Good morning. இன்னைக்கு காலையில் நம்ம இந்த நாளுக்குரிய தியானத்தில் கர்த்தருடைய வசனத்தை பார்ப்போம். நம்ம வாழ்க்கையில் நம்ம எல்லா காரியங்களுக்கும் நம்ம யோசித்து பலர் ஆலோசனைகளை பெற்று நம்ம நடக்கிறோம். சின்ன காரியத்துலேருந்து பெரிய காரியம் வரலாம் நம்ம அப்படி தான் செய்கிறோம். அப்படி செய்கிறப்ப நம்மளுக்கு ரொம்ப கான்ஃபிடென்ஸாக இருக்குது. ஆனால் நம்ம இந்த உலகத்தில் நம்ம மனிதர்களுடைய ஆலோசனையை பார்த்து கொண்டு இருந்தோம்னா அது மனிதர்கள் வந்து பாவத்தில் விழுந்து நம்ம விழுந்து போனவர்களாக இருக்கிறோம். அதனால நம்மளுக்கு ஒரு சரியான ஆலோசனை மனிதர்கள்கிட்டேருந்து கிடைக்குன்றது வந்து அது வந்து ஒரு தவறான கருத்து. ஆனால் நம்ம உருவாக்கின கர்த்தர், நம்ம உருவாக்கினவர் அவர் இருக்கார். அவர்கிட்ட தான் நமக்கு முழுமையான உண்மையான உண்மை இருக்கும், சத்தியம் இருக்கும். அந்த ஆலோசனையின்படி நடக்கும்போது நம்ம வாழ்க்கையில் மிகவும் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கலாம், கடவுளுக்கு பிரியமான பிள்ளைகளாகவும் இருக்கலாம். அப்போ கர்த்தர் வந்து அவங்களுடைய பிள்ளைகளை எப்படி வழி நடத்துறாருன்னு பார்த்தோம்னா, இஸ்ரேல் மக்களை எகிப்திலிருந்து நடத்தி கொண்டு வரப்போ யாத்திராகமம் புஸ்தகத்தில் 40ஆம் அதிகாரத்தில் பார்க்கும்போது 34ஆவது வசனம், அப்பொழுது ஒரு மேகம் ஆசாரிப்பு கூடாரத்தை மூடினது, கர்த்தருடைய மகிமை வாசஸ்தலத்தை நிரப்பெற்றது. மேகம் அதன் மேல் தங்கி கர்த்தருடைய மகிமை வாசஸ்தலத்தை நிரப்பினதினால் மோசே ஆசாரிப்பு கூடாரத்துக்குள் பிரவேசிக்க கூடாம போயிற்று. 36வது வசனம், வாசஸ்தலத்திலிருந்து மேகம் மேலே எழும்பும் போது இஸ்ரவேல் புத்திரர் பிரயாணம் பண்ண புறப்படுவார்கள். மேகம் எழும்பாதிருந்தால் அது எழும்பும் நாள் வரைக்கும் பிரயாணம் பண்ணாதிருப்பார்கள். ஸோ இங்கே பார்க்குறப்போ கர்த்தர் வந்து அவருடைய பிரசன்னத்தை முன்னால் அவங்கள வழி நடத்துறதை பார்க்குறோம். மேகம் அங்கே இருக்கிறதுனாலவே அவங்க வழி நடத்தப்படலை. அங்கே அவருடைய பிரசன்னம் இருக்குது. அவர் பிரசன்னம் இல்லாத அவர் சொல்கிற வார்த்தைகளை அவங்க கேட்குறப்போ அவங்க வழி நடத்தப்படுறாங்க. ஆனால் அவருக்கு விரோதமான போக, அவர் வார்த்தையை கேட்காத விரோதமாக போன சம்பவங்களும் நம்ம படிக்கலாம் பைபிளில். அப்போ வந்து கர்த்தர் அவங்கள சிட்சித்து அவங்கள வந்து மீண்டும் அவருடைய வழிக்கு எட்டுன்னு வரதை பார்க்குறோம். ஆனால் அவர் வந்து எப்பொழுதுமே அவங்கள விட்டு விலகவில்லை. அவர் எப்பொழுதுமே கூட இருந்து வழி நடத்துறார். அப்போ நம்ம புதிய ஏற்பாட்டில் இருக்கிற நம்மளுக்கு வந்து கர்த்தர் வந்து எப்படி நடத்துறாரு அப்படின்னு பார்த்தோம்னா, நீங்களே தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள். ஏன்னா அவருடைய பரிசுத்த ஆவியானவர் நம்மளுக்குள் வாசம் செய்கிறார். ஏன்னா நம்ம வந்து அவரை விசுவாசத்தை ஏற்றுக்கொள்ளும் போது அவருடைய பரிசுத்த ஆவியினால் நம்மளை முத்தரித்து அவருடைய பரிசுத்த ஆவியை நமக்குள் கொடுத்து அது பரிசுத்த ஆவி எப்பொழுதும் நமக்குள்ள இருக்கிறார். அப்போ அன்னைக்கு அவங்க கிட்ட அந்த மேகம் இருந்து, ஆனால் நம்ம இன்னைக்கு பரிசுத்த ஆவியானவர் நம்ம கூட இருக்கிறார். கூட இருக்கு நம்ம வந்து அவருடைய வார்த்தையை நமக்கு கொடுத்துருக்கார். அவருடைய வார்த்தையை நாம் செயல்படுறதுக்கு நம்ம கூட பரிசுத்த ஆவி இருந்து நமக்கு பலனும் கொடுப்பார். அதில் நடக்கிறதுக்கு நம்மால தானா நடக்க முடியாது. ஆனால் அவர் பலன் கொடுக்கும்பொழுது நம்ம நடக்க முடியும். அப்போ நம்மளுடைய பொறுப்பு என்ன அப்படின்னு பார்த்தா அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியணும், அவரை சார்ந்து வாழணும். அவரை சார்ந்து வாழாத அவர் நம்மளை ஆசீர்வதிக்கணும், வழி நடத்தணும்னு சொன்னோம்னா அது நடக்காத காரியம். ஏன்னா அது வந்து அவருடைய நேச்சர் கிடையாது. அது வந்து அவருடைய நேச்சருக்கு மாறானதாக இருக்கும். அப்போ அவர் நமக்குள் இருக்கிறார். அது மட்டும் இல்லை, நம்ம இன்னும் பலப்படுத்த நமக்கு இங்கே வந்து சபையில நம்மளை ஒரு அங்கத்தினராக அவரே சேர்த்து வைத்திருக்கிறார். அதை வந்து எங்கன்னு பார்த்தோம்னா எபேசியர் 2ஆம் அதிகாரம் 19வது வசனத்துலேருந்து படித்தோம்னா அதில் ரொம்ப தெளிவாக சொல்கிறாரு. ஆகையால் நீங்கள் இனி அந்நியரும் பரதேசிகளுமாயிராமல் பரிசுத்தவான்களோட ஒரே நகரத்தாரும் தேவனுடைய வீட்டாருமாயிருந்து அப்போஸ்தலர் தீர்க்கதரிசிகள் என்பவர்களுடைய அஸ்திபாரத்தின் மேல் கட்டப்பட்டவர்களுமாய் இருக்கிறீர்கள். அதற்கு இயேசு கிறிஸ்து தாமே மூளைக்கல்லாய் இருக்கிறார். அவர்கள் மாளிகை முழுவதும் இசைவாய் இணைக்கப்பட்டு கர்த்தருக்குள் பரிசுத்த ஆலயமாக எழும்பியிருக்கிறது. அவர் மேல் நீங்களும் ஆவியினாலே தேவனுடைய வாசஸ்தலமாக கூட்டி கட்டப்பட்டு வருகிறீர்கள். அப்போ தேவனுடைய வாசஸ்தலமாக தான் சபை. சபைன்றது இங்கே பார்க்கும்போது ஒரு பில்டிங் இல்லை, நம்ம எல்லாம் ஒன்றா சேர்ந்து கூட்டி கர்த்தர் இணைத்து அது கட்டப்படுறது தான் சபை. அங்கே தான் அவர் வாசமாக இருக்கிறார், நம்மள வாசமாக இருக்கார். அப்புறம் நம்மளை கூட்டி ஒரு சபையில சேர்க்கிறார், அங்கே வாசமாக இருக்கிறார். அங்கே வந்து அது மட்டும் இல்லாத ஒரு 4ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம் பார்த்தோம்னா எபேசியர், மேலும் நாம் அனைவரும் தேவனுடைய குமாரனை பற்றும் விசுவாசத்தினாலும் அறிவினாலும் ஒருமைப்பட்டவர்களாகி கிறிஸ்துவனுடைய நிறைவான வளர்ச்சியின் அளவுக்கு தக்க பூரண புருஷர்கள் ஆகும் வரைக்கும் பரிசுத்தவான்கள் சீர்பொருந்தும் பொருட்டு சுவிசேஷ ஊழியத்தின் வேலைக்காரரும் கிறிஸ்துவின் சரீரமாக சபையானது பக்தி விருத்தி அடைவதற்காகவும் அவர் சிலரை அப்போஸ்தலராகவும் சிலரை தீர்க்கதரிசிகளாகவும் சிலரை சுவிசேஷகராகவும் சிலரை மெய்ப்பராகவும் போதகராகவும் ஏற்படுத்தி வைத்திருக்கிறார். அப்போ இந்த சபையில் அவர் கட்டி கொண்டிருக்காரு. இயேசு கிறிஸ்து தான் மூளைக்கல்லா இருக்காரு. அங்கே எல்லாரையும் சேர்க்கிறாரு. அது மட்டும் இல்லை, அங்கே யார் யாரெல்லாம் வச்சிருக்காரு இந்த வசனத்துல பார்த்தோம்னா அப்போஸ்தலர், தீர்க்கதரிசிகள், சுவிசேஷகர், மெய்ப்பர், போதகர்லாம் வச்சு நம்மளுக்கு போதிக்கிற வைத்திருக்காரு. அப்போ அதற்கு நம்ம ஒப்பு கொடுத்து, கர்த்தருக்கு ஒப்பு கொடுத்து, அவரை சார்ந்து அவர் கொடுத்திருக்க இந்த ப்ரொவிஷன் மூலமா வருகிற போதனையை சார்ந்து நாம் நடக்கும்போது கர்த்தருக்கு பிரியமானவர்களாக நடக்கலாம். அவருடைய வழியில நம்ம இந்த உலகத்துல நடக்கிறவர்களாக இருப்போம். அப்படி நடக்க கர்த்தர் தான் நமக்கு உதவி செய்யும். ஆமென்.